வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான வேலைவாய்ப்பு ஒரு மிகவும் பிரபலமான மேனுஃபேக்சரிங் கம்பெனிலேருந்து தான் ஜாப் ஓப்பனிங்ஸ் கொடுத்துருக்காங்க. 60 வேகன்சிஸ் இருக்குது. நல்ல ஒரு ஹை சேலரி உள்ள வேலைவாய்ப்பு. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம யூடியூப் சேனலையும் ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. ஜெண்டர் மேல் ஒன்லி, ஆண்கள் மட்டும்தான் இந்த வேலைவாய்ப்பில் கலந்து கொள்ள முடியும். ஏஜ் லிமிட் 20 வயசு மேலே 40 வயசு வரைக்கும் உள்ளவங்க இந்த வேலைவாய்ப்பை பயன்படுத்தி கொள்ளலாம். கம்பெனியோட லொக்கேஷன் குஜராத்தில் தான் உங்களுக்கான ஒர்க் லொக்கேஷனாக இருக்கும். நேச்சர் ஆஃப் ஒர்க் பார்த்தீங்கன்னா ஒரு 7 வகையான பொசிஷனுக்கு எடுக்கிறாங்க. ஃபர்ஸ்ட் ஒன் ஷிஃப்ட் இன்ஜினியர். இதற்கு diploma in electrical and electronics படிச்சிருக்கணும். எக்ஸ்பீரியன்ஸ் பார்த்தீங்கன்னா 6 வருஷத்துலேருந்து 7 வருஷம் வரைக்கும் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும் இந்த ஃபீல்டில். ஸ்கில்ஸை பொறுத்த வரைக்கும் OM repair and air conditioning, ventilation, electrical panel பற்றி தெரிஞ்சிருக்கணும். செகண்ட் ஒன் எலக்ட்ரீஷியன், ஐடிஐயில் எலக்ட்ரீஷியன் முடிச்சிருக்கணும். NCTVT அதாவது 4 வருஷத்துலேருந்து 5 வருஷம் வரைக்கும் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். உங்களுக்கான சம்பளம் 22,500 ரூபா வரைக்கும் இருக்கும். ஸ்கில்ஸ் பார்த்தீங்கன்னா OM repair of electrical panel, PLC wiring, இன்னும் ஒரு சில ஸ்கில்ஸ்னால் இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. தேர்ட் ஒன் ரெஃப்ரிஜரேஷன் டெக்னீஷியனில் எடுக்கிறாங்க. ஐடிஐ முடிச்சிருக்கணும். NCTVTயில் 4 வருஷத்துலேருந்து 5 வருஷம் வரைக்கும் எக்ஸ்பீரியன்ஸ் கேண்டிடேட் கலந்து கொள்ளலாம். சம்பளம் 22,500 ரூபா வரைக்கும் இருக்கும். ஸ்கில்ஸ் பார்த்தீங்கன்னா OM repair of system, temperature, RH cooling water temperature, இன்னும் ஒரு சில ஸ்கில்ஸ்னால் இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. ஃபோர்த் ஒன் ஃபிட்டர், ஐடிஐயில் ஃபிட்டர் கம்ப்ளீட் பண்ணியிருக்கணும். NCTVTயில் 4 வருஷத்துலேருந்து 5 வருஷம் வரைக்கும் எக்ஸ்பீரியன்ஸ் கேண்டிடேட் கலந்து கொள்ளலாம். சம்பளம் 22,500 ரூபா. ஸ்கில்ஸ் பார்த்தீங்கன்னா OM repair of pump, blower alignment, vibration analytics, இன்னும் ஒரு சில ஸ்கில்ஸ்னால் கேட்டிருக்காங்க. ஃபிஃப்த் ஒன் பார்த்தீங்கன்னா எலக்ட்ரீஷியன், ஃபிட்டர், இன்னும் ஒரு சில டிபார்ட்மெண்ட்டுக்கு தான் எடுக்கிறாங்க. 2 வருஷத்துலேருந்து 3 வருஷம் வரைக்கும் இந்த ஃபீல்டில் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். சம்பளம் பார்த்தீங்கன்னா 20,000 ரூபாய். ஸ்கில்ஸ் பார்த்தீங்கன்னா daily check sheet, filter cleaning, 5 years maintenance, இன்னும் ஒரு சில ஸ்கில்ஸ்னால் கேட்டிருக்காங்க. லாஸ்ட் ஒன் பார்த்தீங்கன்னா சேஃப்டி ஆஃபீஸர் பொசிஷனில் ஒர்க் பண்ணுவீங்க. ஐடிஐ முடிச்சிருக்கணும். 2 வருஷத்துலேருந்து 3 வருஷம் வரைக்கும் இந்த ஃபீல்டில் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். 25,000 வரைக்கும் உங்களுடைய சம்பளமாக இருக்கும். பெனிஃபிட்ஸ் பார்த்தீங்கன்னா ESI, nearby லொக்கேஷனுக்கு கேப் வசதியும் இருக்குது. இந்த ஜாப் ரிலேட்டடாக வேறு ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா அவங்களுடைய மொபைல் நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த நம்பருக்கு கால் பண்ணி டீட்டெயில்ஸ்னால் கேட்டுட்டு டேரெக்டாக ஜாயின் பண்ணிக்கலாம். ஒரு வேளை கால் பிக் பண்ணலன்னா சேம் நம்பர் தான் வாட்ஸ்அப் நம்பர். அந்த நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்கள், கண்டிப்பாக பார்த்துட்டு ரிப்ளை பண்ணுவாங்க.